வணக்கம் நண்பா, இது உங்கள் WRESTLING FAMILY 2.0. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னா, உங்களோட வைப்பர் ராண்டி ஓட்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் உங்களோட டாம் அண்ட் ஜெரியான சிஎம் பங்க் விசஸ் ட்ரூ மேக்கின்டயரை பற்றியும் பார்க்கலாம். அது இல்லாமல் ரோமன் ரெயின்ஸை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது Roman Reigns வந்து WWE ஹிஸ்ட்ரிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இப்போ அதுதான் ரெஸ்லிங் வேர்ல்டுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுது. ஃபஸ்ட்டு நம்மளோட ராண்டி ஓட்டனை பற்றி பார்க்கலாம். அதாவது இப்போ ராண்டி ஓட்டன் வந்து பேஸ் இன் த பெர்லினில் வந்து நம்மளுடைய கும்தர் கூட மோத போகிறாரு. அதாவது கும்தர் வச்சுருக்க வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனுக்காக நம்மளோட வைப்பர் ராண்டி ஓட்டன் மோத போகிறாரு. இது ஒரு நல்ல முடிவா அப்படின்னு கேட்டால் எந்த விதத்துலையுமே சரி இது வந்து நல்ல முடிவே கிடையாது. ஏன்னா நம்முடைய ராண்டி ஓட்டனை வந்து திரும்பி ஒன் மோர் டைம் வந்து தோற்க வைக்க போகிறாங்க. அது யாரோட அப்படின்னு கேட்டால் நம்முடைய கும்தர் கூட, அதுவும் க்ளீனாக பேஸ் இன் த பெர்லினில் தோற்க வைக்க போகிறாங்க. ராண்டி ஓட்டனை யூஸ் பண்ணுவாங்களா யூஸ் பண்ண மாட்டாங்களா? ஏன்னா இப்போ WWE போகிற போக்க பார்த்தா ராண்டி ஓட்டனை வச்சு எந்த ஒரு யூஸுமே இல்லை. அதாவது நம்முடைய ராண்டி ஓட்டனை வச்சு நம்மளோட WWE என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது வளர்ந்து வர ரெஸ்லரை வந்து நம்முடைய ராண்டி ஓட்டனை வச்சு வளர்த்து விட்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஜான்சனாவை வச்சு வளர்த்து விட்டாங்க, இப்போ ராண்டி ஓட்டனை வச்சு வளர்த்து விட்றாங்க. அதாவது 2023 சர்வை சீரீஸில் வந்து நம்முடைய ராண்டி ஓட்டன் வந்து ரிட்டன் வந்தார். ரிட்டன் வந்து அதுக்கப்புறம் அந்த மேட்ச்சில் மட்டும்தான் வின் பண்ணார். அதுக்கப்புறம் ராயல் ராம்போவில் வந்து நம்முடைய Roman Reigns கூட அந்த அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியன்ஷிப்புக்காக மோதினார். அதுலேயும் லாஸ் தான். அதுக்கப்புறம் ரெசல்மேனியா 40ல் வந்து நம்முடைய லோகன் பால் கூட அந்த யுனைடெட் ஸ்டேட் சாம்பியனுக்கு மோதினார், அங்கேயும் லாஸு. அதுக்கப்புறம் இப்போ நம்முடைய பிளட் லைன் கூட அந்த ஒரு ஸ்டோரி லைன் போகிறாரு, அதுவும் வேஸ்ட்டு தான். அதுக்கு முன்னாடியே வந்து நம்முடைய king and queen of the ரிங்கில் வந்து நம்முடைய கும்தர் கூட தோத்தார். அதுக்கப்புறம் இப்போ பேக்லாஷில் வந்து நம்முடைய ராண்டி ஓட்டன், கெவின் ஓவன்ஸு, அப்புறம் நம்முடைய அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனாக்க நம்முடைய கோடி, இவங்க எல்லாருமே சேர்ந்து பிளட் லைன் 2.0க்கு எதிராக மோதினாங்க. அதுலேயும் லாஸ் தான். அதாவது நம்முடைய ராண்டி ஓட்டன் வந்து விளாண்ட எல்லா பேப்பரையுமே நம்முடைய ராண்டி ஓட்டனுக்கு தோல்வி தானே தவிர ஒரு பேப்பரில் கூட நம்மளுடைய ராண்டி ஓட்டன் வெற்றி பெறல. அதை தொடர்ந்து நம்மளுடைய இப்போ பேஸ் இன் த பெர்லின் நம்முடைய கும்தர் கூட நம்முடைய ராண்டி ஓட்டன் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறாரு. இதுலேயும் நம்மளுடைய ராண்டி ஓட்டனை ஜெயிக்க வச்சு நம்மளுடைய ராண்டி ஓட்டன் வந்து 16 டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக ஆக்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க வந்து ராண்டி ஓட்டனை வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, அதாவது ஃபெயிலியர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதாவது வளர்ந்து வர ரெஸ்லரை வந்து வளர்த்து விட்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் நம்மளுடைய ராண்டி ஓட்டன் அப்படின்னு சொன்னாவே இப்போ அனல் பறக்கும். ஆஹா ராண்டி ஓட்டன் எவனாக இருந்தாலும் சரி பேசுகிறவனுக்கு எல்லாத்துக்குமே ஆர்கேஓ தாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ராண்டி ஓட்டன் அவரோட ஒரு வெற்றி பாதையில் அவ்வளோ ஒரு கம்பீரமாக இருந்தார். ஏன்னா இப்போ இருக்கிற ராண்டி ஓட்டன் 2 மடங்குக்கு மேலே வந்து முன்னாடி இருந்தார். ஏன்னா ராண்டி ஓட்டனுக்காக ஒரு தனி பேஸே இருந்துச்சு, அதாவது ஃபேன் பேஸே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ராண்டி ஓட்டனா WWE ரொம்பவும் கீழ் மட்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து உண்மையிலுமே ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சேடான விஷயம். அது இல்லாமல் ராண்டி ஓட்டன் ஃபேன்ஸுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா இதிலாவது நம்முடைய ராண்டி ஓட்டனை ஜெயிக்க வைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெயிக்க வைக்க மாட்டானுங்க. இது வந்து ஒரு நல்ல முடிவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது நல்ல முடிவே கிடையாது. ஏன்னா பேஸ் இன் த பெர்லினில் வந்து நம்ம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம என்ன நினச்சோம், இயா டிராகன் விசஸ் கும்தர் மேட்ச் தான் நடக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதை நம்மளுடைய WWE ஒட்டு மொத்தமாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் வந்து எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டால், king and queen of the ரிங்கில் வந்து நம்மளுடைய ராண்டி ஓட்டனை வந்து நம்மளுடைய கும்தர் வந்து க்ளீனாக பீட் பண்ணல. அதனால ஒரு ரீமேட்சாக தான் இது நடக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருப்பார், அதாவது ராண்டி ஓட்டனை வந்து நீங்கள் க்ளீனாக பீட் பண்ணல, உனக்கான ஒரு மேட்ச் கண்டிப்பாக கிடைக்கும் ராண்டி அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் உறுதி அளித்தார். அந்த உறுதியை தான் இப்போ நிறைவேற்றிட்டாரு. நீங்கள் உறுதியெல்லாம் இல்லைங்க, அதை நிறைவேற்றுங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு யாரடா பலிகாடாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த க்ளீனாக பீட் பண்ணாமல் வச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்னன்னு கேட்டால் இதுதானா. அதாவது பேஸ் இன் த பெர்லியில் நம்முடைய ராண்டி ஓட்டனுக்கும் நம்மளுடைய கும்தருக்கும் மேட்ச் வைக்கிறதுக்காக தான் அந்த king and queen of the ரிங்கில் அது மாதிரி ஒரு ஸ்டிப்லேஷனாக அது மாதிரி ஒரு தவறை வந்து WWE பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. அதாவது இப்போ சிஎம் பங்கு ட்ரூ மேக்கின்டயரா ஒரு ஸ்டோரி லைன் வந்து எப்படி போகுது அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே ட்ரூ மேக்கின்டயர் சிஎம் பங்கோட ஃபியூட் அப்படிங்கிறது உண்மையிலுமே தரமாக போகுது. அதாவது இருக்கிற ஸ்டோரி லைன் பெஸ்ட்டான ஒரு ஸ்டோரி லைன் யாருக்கு அப்படின்னு கேட்டால் நம்முடைய சிஎம் பங்குக்கும் நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் தான். இதில் நம்முடைய செத் ரோலின்ஸ் ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணி என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ சம்மர் ஸ்லாம் முடிஞ்சிச்சு. சம்மர் ஸ்லாம் வந்து நம்மளுடைய செத் ரோலின்ஸ் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக இருந்தார். இதில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நம்முடைய சிஎம் பங்கை பீட் பண்ணி நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயரை அந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். ஏன் வின் பண்ணார் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட காரணங்களுக்கு. ஏன்னா நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து சாம்பியனாக, அதாவது ரெசல்மேனியா சாம்பியனானார். சாம்பியன் ஆகி 5 செகண்டில் தோத்துட்டார். அதுக்கப்புறம் இப்போ நம்முடைய டேமியன் கூட மோதினார். டேமியன் கூட மோதி அதில் ஜெயிக்க போகிறப்பையும் நம்முடைய சிஎம் பங்கு கெடுத்துட்டார். அதாவது நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் எப்போல்லாம் வந்து அந்த மேட்ச்சில் வந்து வெற்றி பெற போகிறாரோ அப்போல்லாம் நம்முடைய சிஎம் பங்கோட அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸ் இருந்துச்சு. அதனாலே இப்போ நம்முடைய திரும்பி திரும்பி நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் தோக்க வச்சா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் காண்டாயிருவார். அதனால சம்மர் ஸ்லாமில் வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து க்ளீனாக பீட் பண்ணுற மாதிரி நம்மளுடைய WWE வந்து ஒரு ஸ்டோரியை வச்சுட்டாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது WWEயோட கம்மிங்கில் நடக்க போகிற பேப்பரிவான பேட் பிளட்ல அந்த பேப்பரி வந்து எப்போ நடக்க போகுதுன்னா அக்டோபர் 5ஆம் தேதி நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கு ஹெல் இன் அ செல் மேட்ச் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் WWE இருக்காங்க. அப்படி ஒரு வேளை பேடு பிளட்லைன் அந்த பேப்பரியில் வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் ஹெல் இன் அ செல் மேட்ச் வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பேடு பிளட்லைன் அந்த பேப்பரியோட மெயின் ஈவெண்ட்டாகவே நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் வர மேட்ச் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கான். ஏன்னா இவங்களோட ஒரு ஸ்டோரி லைன் அப்படிங்கிறது இன்னமும் பார்க்க பார்க்க சுவாரஸ்யமாக தான் இருக்குது தவிர கொஞ்சம் கூட போர் அடிக்கவே இல்லை. ஏன்னா இருக்கிற ஒரு ஸ்டோரி லைன் ஒரு பெஸ்ட்டான ஸ்டோரி லைன் யாருக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இவங்க நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா இவங்களோட மேட்ச் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கு. இதனால் பேட் பிளட் லைனில் இவங்களுக்கான ஒரு மேட்ச், அதாவது ஹெல் இன் செல் மேட்ச் நடந்தாலும் உண்மையிலுமே நல்லா இருக்கும். இந்த மேட்ச் நடந்து, அதாவது மெயின் ஈவெண்ட்டாக நடந்தால் எத்தனை பேர் இந்த மேட்சை கரெக்டாக பார்ப்பீங்க, இந்த மேட்ச் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு விருப்பப்பட்டு பார்ப்பீங்க அப்படின்னு உங்களோட கருத்தை நான் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பா. உங்களோட Roman Reigns வந்து இப்போ WWE ஹிஸ்ட்ரியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதாவது ரெஸ்லிங் வேர்ல்டுலேயே இது மாதிரி விஷயம் நடந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ WWE ஒத்துக்கிட்டாங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு எவ்வளோ பெரிய அதாவது ஃபேன் பேஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய Roman Reigns இப்போவும் நிரூபிச்சிட்டாரு. அதாவது Roman Reigns ஃபேன்ஸே, அதாவது எங்களோட அண்ணனான ரோமன் ரெயின்ஸுக்கு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம்டா, அதாவது எங்கள் உயிரை கூட கொடுப்போம்டா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ்லாம் அதிகமாக ரோமன் ரெயின்ஸை விரும்புகிறாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய Roman Reigns ஒரு புதிய ஒரு விஷயத்தை நம்மளுடைய WWEல படைச்சிட்டாரு. சரிப்பா, அப்படி Roman Reigns என்ன தாம்பா பண்ணாரு, நீ ஓவராக பில்டப் பண்ணுறியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஓவர் பில்டப் கிடையாது. Roman Reigns WWE achievement பண்ண விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அதாவது Roman Reigns வந்து WWEக்கு அப்பீரியன்ஸ் ஆகியிருக்காரு. அதாவது நான் இப்போ படிக்கிறேன் கேளுங்க. அதாவது Roman Reigns return result in over 100 million social media views, making it the biggest SummerSlam social movement of the all time. அதாவது நம்முடைய Roman Reigns summer ஸ்லாமுக்கு ரிட்டன் வந்தார்ல, ரிட்டன் வந்த சில வினாடிகள்லேயே சரி நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்காக எல்லா, அதாவது ரோமன் ரெயின்ஸோட அந்த சோஷியல் மீடியாவில் நம்மளோட WWE upload பண்ணுவாங்களா, அந்த எல்லா சோஷியல் மீடியாவிலையும் சேர்த்தா அதாவது சில நிமிடங்கள்லேயே அதாவது 100 மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கான். அதாவது இது மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்தது, அதாவது எந்த ஒரு சூப்பர் ஸ்டாருக்கும் இந்த மாதிரி வியூஸ் போனதே இல்லை அப்படிங்கிற மாதிரி WWE ஒத்துக்கிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்மளோட பிராக் லெஸ்னராக இருக்கட்டும், ராக்காக இருக்கட்டும், இல்லை CM பங்காக இருக்கட்டும், ஏன்னா இவங்க ரிட்டன் வந்தப்போ கூட இவ்வளோ வியூஸ் போகலை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா Roman Reigns வந்தது மட்டும், அதாவது Roman Reigns வந்து சில வினாடிகளில் இவ்வளோ வியூஸ் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய WWE இப்போ சொல்லியிருக்காங்க. இது வந்து சின்ன விஷயமா அப்படின்னு கேட்டால் இது சின்ன விஷயமே கிடையாது. அதாவது சின்ன விஷயமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களோட தப்பு, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு WWE ஒத்துக்கிட்டாங்க. அதாவது Roman Reigns வந்து இப்போ ரிட்டன் வந்தது வந்து, அதாவது WWEயோட சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து சில வினாடிகளே வந்து 100 மில்லியன் போயிருச்சு அப்படின்னு WWE சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்தியன் மதிப்பில் வந்து கணக்கிட்டோம் அப்படின்னா 10 கோடி பேர் பார்த்துருக்காங்க. அதாவது 1-2 கிடையாது, 10 கோடி பேர் வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை வந்து அதிகமாக ஈகராக வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து WWEல எவ்வளோ வித ஃபேன் பேஸ் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து ரோமன் ரெயின்ஸை விரும்புகிறாங்க அப்படின்னு நீங்களே பார்த்துருக்காங்க. அதாவது WWEல வந்து எந்த ஒரு சூப்பர் ஸ்டார் வந்தாலும், அதாவது ரிட்டன் வராங்க வராமலாம் இல்லை, ரிட்டன் வந்தாலும் இது மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கு கிடைச்ச வியூஸ் மாதிரி வேறு யாருக்குமே கிடைக்கல அப்படிங்கிறது WWE ஒத்துக்கிட்டாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்பட்றேன். அதாவது இது இல்லாமல் இப்போ நம்முடைய WWE வந்து ரோமன் ரெயின்ஸுக்காக கஸ்டமைட் சாம்பியனை உருவாக்கியிருக்காங்க. அது வந்து இப்போ WWEல இருக்க சாம்பியன் மாதிரியே நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்காக ஒரு புதிய ஒரு சாம்பியன் நம்மளுடைய WWE உருவாக்கியிருக்காங்க. அந்த சாம்பியனில் முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸோட அந்த டைட்டில் டிசைனிங்காக இருக்கட்டும், அந்த ரோமன் ரெயின்ஸோட அந்த சிம்பிளாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஸ்பெசிஃபிக்காக நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்காக உருவாக்கியிருக்காங்க. அதாவது இந்த சாம்பியன் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் ரிட்டனுக்காக, அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து WWE ஹிஸ்ட்ரியில் லாங்கஸ்ட் ரன்னிங் சாம்பியனாக இருந்தார். அதாவது 1314 நாள் சாம்பியனாக இருந்தார்ல, அதை கொண்டாடுற விதமும், அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு கொடுக்குற விதமாகவும், அதாவது அந்த ரோமன் ரெயின்ஸுக்காக உருவாக்குனாங்களா சாம்பியன், அதாவது 1316 நாள் சாம்பியனாக இருந்தார்ல, அதே மாதிரி 1316 நாள் அந்த 1316 சாம்பியனை WWE sales பண்ணாங்களாம். சேல்ஸ் பண்ண சில வினாடிகள்லேயே வந்து அதுவும் ரொம்பவும் குயிக்காக சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு WWE சொல்லியிருக்காங்க. இதாவது அந்த சாம்பியன் வந்திருக்குல்ல, அந்த சாம்பியனோட ரேட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்டால், அதாவது இந்தியன் மதிப்பில் சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு சாம்பியன் வந்து இந்தியன் மதிப்பில் வந்து 50,000. அதே நீங்கள் எவ்வளோன்னு கணக்கு பாருங்க. அதாவது 1316 சாம்பியனை வந்து WWE sales பண்ணியிருக்காங்க. அதாவது 1316 நாள் அப்படிங்கிறது Roman Reigns வந்து டைட்டில் வச்சிருந்தது. அந்த டைட்டில் வச்சிருந்த அந்த நாட்களை வச்சு தான் 1316 நாள் அப்படிங்கிற மாதிரி சாம்பியன் WWE உருவாக்கி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இந்தியன் மதிப்பில் வந்து அந்த சாம்பியன், அதாவது ஒரு சாம்பியன் வந்து 50,000. அப்போ எவ்வளோ வருமானம் பாரு WWEக்கு. அதாவது Roman Reigns வந்ததுலேயும் சரி எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, அவரோட டிஷர்ட்டும் எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு, அது இல்லாமல் அவருக்கு உருவாக்கின கஸ்டமைஸ் சாம்பியன் உருவாக்குனது எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு. ஏன்னா WWEல வந்து ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை வச்சு அதாவது அதிக லாபத்தை WWE ஈட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி WWE இப்போ அஃபிஷியலாக ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம்லாம் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இது உங்களோட தப்பு தான். இது வந்து சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதாவது இது மாதிரி நடந்ததே இல்லை அப்படின்னு WWE ஒத்துருக்காங்க. அப்போனா இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நீங்களே பாருங்கள். அதாவது ரோமன் ரெயின்ஸு இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி அவருக்கு எவ்வளோ ஃபேன் பேஸு, அவருக்கான மரியாதை எவ்வளோ WWEல கிடைக்குது அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க.